நுசுக்ல வந்து ரவுதா ஷரீஃப்னு சொல்லிட்டு பெர்மிட் போடுறீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு தடவை தான் வந்து இந்த இடத்த தான் வந்து அல்லாஹ்வுடைய தூதர் அபூபக்கர், உமர் அலி அவங்க அடக்கம் செஞ்சிருக்காங்க. சொல்றாங்க, இந்த மெம்பருக்கும் எனது வீட்டுக்கும் இடைப்பட்ட இடம் வந்து கூடிய இந்த இடம் வந்து நான் சொர்க்கத்துடைய பூங்கா அப்படின்னு இந்த இடம் தான் வந்து இது நபவியா வந்து இருந்திருக்குது. இந்த இடத்துக்கு உள்ளதான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீடா இருந்து நீங்க ரவுதாக்கு விசிட் பண்ண வரீங்கன்னா இந்த 6:30 மணி டயத்துல வந்து அல்லாஹ்வுடைய தூதர் வந்து 3 கதவுகள் என்ன செய்றாங்கன்னா அந்த காலகட்டத்திலே கட்டப்படுறாங்க. அதாவது பாபர் ரஹ்மான், பாபர் ஜிப்ரீல், பாபர் நிசா சொல்லக்கூடிய.
மக்களே, இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா ரவுதா ஷரீஃப்னு சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதர் அடக்கம் பண்ண இடத்துக்கும், அது இல்லாம உள்ள வந்து சொர்க்கத்தின் பூங்கா சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதர் பயன்படுத்தி அந்த மெம்பருக்கும் அவங்களுடைய வீட்டுக்கும் இடைப்பட்ட இடத்துக்கு தான் நம்ம போக போறோம். ஸோ நீங்க முதன் முதல்ல வந்து இங்க Madina க்கு வந்து ரவுதா ஷரீஃப் விசிட் பண்றீங்க அப்படின்னா, ஸோ இந்த நொசுக்கு சொல்லக்கூடிய அந்த அப்ளிகேஷன்ல வந்து நீங்க வந்து பர்மிட் போட்டா மட்டும்தான் இந்த லைன்ல வந்து உங்களுக்கு உள்ள விடுவாங்க. ஸோ நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து எப்படி போகணும் அப்படிங்கறத வந்து ஃபுல் வீடியோ நீங்க இதுல பாப்பீங்க. ஸோ நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
மக்களை, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த லைனு பார்த்தீங்கன்னா ரவுதாக்கு போகக்கூடிய ஒரு செப்பரேட்டான லைனு, பேரிகேட் மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இங்கே போகிறா இருந்தீங்க அப்படின்னா, அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் வந்து பயன்படுத்திய அந்த மெம்பருக்கும் அவங்களுடைய வீட்டுக்கு தான் நம்ம வந்து விசிட் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் வந்து முன்னாடி நொசுக்கில் வந்து அப்பாயின்மெண்ட் போட்டால் மட்டும்தான் உங்களை இதில் உள்ள விடுவாங்க. நம்ம அப்பாயின்மெண்ட் போட்ட டைம் என்ன அப்படின்னா 6:30 மணிக்கு போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ரவுதாக்கு விசிட் பண்ண வரீங்கன்னா இந்த 6:30 மணி டயத்தில் வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் போடுங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் இந்த டயத்தில் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மகரிப் சலா வந்து உள்ள உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் பக்கத்தில் வந்து நீங்கள் உள்ளக்க ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி உண்டான ஒரு டைம் கூட இந்த டைமிங் ஷெடியூலில் தான் உங்களுக்கு இது கிடைக்கும். இது அல்லாமல் நீங்கள் வந்து நார்மல் டயத்தில் வந்து நீங்கள் புக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 10 நிமிஷம் மட்டும்தான் உள்ளக்க அலோவ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நொசுக்கில் நீங்கள் ஒன்ஸ் அப்பாயின்மெண்ட் போட்டீங்க அப்படின்னா அதை ஒன்றும் கேன்சல் பண்ணணும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கேன்சல் பண்ணாமல் நீங்கள் இந்த இடத்துக்கு விசிட் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அப்பாயின்மெண்ட் ஆட்டோமேட்டிக்காக வந்து அதில் எனபிள் ஆயிரும். ஸோ நீங்கள் அதுக்கடுத்து ஒரு வருஷம் கழிச்சு தான் வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் போட முடியும். ஒரு வருஷம் கழிச்சு தான் நீங்கள் வந்து இந்த இடத்துக்கு கூட விசிட் பண்ண முடியும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வாலண்டியராக இருக்கக்கூடிய ஸ்டாஃப் வந்து நம்ம புக் பண்ண அப்பாயின்மெண்ட்ல, அதாவது பார்கோடு ஒன்று வந்துருக்கும். அந்த பார்கோடை வந்து அவங்க கையில் வச்சிருக்கக்கூடிய அந்த மொபைலில் வந்து ஸ்கேன் பண்ணி அது கிரீன் லைட்டில் வந்து டிக் விழுந்தா மட்டும்தான் நம்மளை வந்து உள்ளக்கே விடுறாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து கவனத்தில் வச்சுக்கணும். நம்மளும் அங்கிருந்து அவங்கள்ட்ட அந்த பார்கோடை காமிச்சிட்டு உள்ள நகர ஆரம்பிச்சிட்டோம். ஸோ உங்களுக்கு இது பார்த்தாலே தெரியுது இந்த இடம் வந்து ஃபுல்லாமே வந்து ஸ்பேஸ் வந்து ரொம்ப ஃப்ரீயாகவே இருக்கும். ஏன்னா இங்கே வந்து இந்த ரவுதா ஷரீஃபுக்கு விசிட் பண்ணக்கூடிய அதுக்காகவே வந்து இந்த இடத்த வந்து ஃப்ரீயாக பண்ணி விட்டுருக்காங்க. மக்களே, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் வந்து விசிட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பிளேஸ் தான் இது. இஸ்லாமிய வரலாற்றில் வந்து மிக முக்கியமாக கருதப்படக்கூடிய இந்த வரலாற்று நினைவு சின்னங்கள் கூட சொல்லலாம் இந்த மாதிரி இடத்த. நம்மளும் உள்ள போய்கிட்டு இருக்கோம். உள்ள போய்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு செருப்பு இல்லை ஷூ வைக்கிறதுக்காக என்ன செய்யறாங்கன்னா வெளியே உட்காந்து கீஸ் கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ நம்மளும் அதை ஒன்று வாங்கிட்டு அதை உள்ள வச்சுக்கிட்டோம். ஏன்னா உள்ள வைக்கிறதுக்கு வந்து நீங்க எந்த ஒரு ஸ்பேஸுமே இருக்காது, நீங்க கையில தான் வச்சுட்டு இருக்கணும். ஸோ நீங்க உள்ள வரும்போது இது அல்லது நீங்க வீட்டுல இருந்து வரும்போதே கீஸ் எடுத்துட்டு வந்தாலும் சரி, அல்லது இவங்க கொடுக்கக்கூடிய அந்த கேரி பேக்கை நீங்க யூஸ் பண்ணா கூட சரிதான். மக்களே, இந்த ரவுதா அப்பாயின்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு ஆஃப் அன் ஹவரா வந்து ஷெடியூல் பண்ணி இந்த நொசுக் அப்ளிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க எந்த டைம்ல வந்து அவைலபிளா நீங்க விசிட் பண்றதுக்கு இருக்கீங்களோ ஸோ அந்த டைமிங்கை வந்து நீங்கள் கரெக்டாக கொடுத்துட்டு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து லைனில் போய் நின்றுடலாம். ஸோ இவங்க வந்து எல்லாமே செக் பண்ணிட்டு தான் வந்து உள்ளே விடுவாங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் வந்து உள்ளே என்ட்ராயிட்டீங்க அப்படின்னா நம்மளை வந்து ஒரு இடத்துல உட்கார வச்சிருவாங்க. ஆல்ரெடி போன ஆளுக்கு வந்து அந்த குரூப் வந்து வெளியே வந்த பிறகு தான் ஸோ நம்மளை வந்து இங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேராக வந்து என்ன செய்கிறாங்கன்னா உள்ளக்க வந்து அனுப்புவாங்க. நம்மளும் அங்கே வந்து உட்காந்து வெயிட் பண்ண ஆரம்பிச்சோம். ஸோ நம்மளுடைய அப்பாயின்மெண்ட் ஷெடியூல் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6:30க்கு. ஸோ இவங்க வந்து அந்த 6:30 கரெக்டாக வந்து நம்மளை வந்து என்ன செஞ்சிட்டாங்கன்னா இங்கேருந்து அனுப்பிட்டாங்க. ஸோ இங்கே நீங்கள் பார்த்தாலே தெரியுது எல்லா நாட்டு மக்களையும் வந்து நம்மளால வந்து இங்கே பார்க்க முடியுது. மக்களை இந்த மஸ்ஜித் நபியை பொறுத்தளவுக்கு வந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து ஒரே நேரத்தில் தொழுகக்கூடிய மிகப்பெரிய ஒரு கெப்பாசிட்டி கொண்ட ஒரு பள்ளி தான் இந்த Masjid Nabawi. இஸ்லாத்துல நன்மையை நாடி பயணம் செல்லக்கூடிய பள்ளிவாசல்ல இந்த மஸ்ஜித் நபியும் ஒன்றா வந்து இருக்குது. மக்களே அல்லாஹ்வுடைய தூதர் காலகட்டத்தில் வந்து இந்த Masjid Nabawi வந்து மிகச்சிறிய பள்ளி. அதாவது இந்த பள்ளிவாசல்ல அல்லாஹ்வுடைய தூதர் வந்து 3 கதவுகள் என்ன செய்றாங்கன்னா அந்த காலகட்டத்திலே கட்டப்படுறாங்க. அதாவது பாபர் ரஹ்மான், பாபர் ஜிப்ரில், பாபர் நிசா சொல்லக்கூடிய 3 கதவுகள் என்ன செய்யறாங்கன்னா கட்டுறாங்க. அந்த 3 கதவுகளும் இங்கே இப்ப நம்மளால வந்து பார்க்க முடியுது. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய 39வது கதவு என்ன அப்படின்னா பாபர் நிசா சொல்லக்கூடிய இந்த கதவு வழியாக நம்ம என்ன செய்யறோம்னா உள்ள போறோம். ஸோ இன்னும் இந்த ஜிப்ரில் சொல்லக்கூடிய அந்த கதவுடைய நேம் இருந்தாலும் சரி, அல்லது பாபர் ரஹ்மான் சொல்லக்கூடிய இந்த 3 கதவுகளும் இப்போ என்ன செஞ்சிருக்காங்கன்னா பின்னாடி வாழ்ந்த கலீஃபாக்கள் வந்து இந்த பள்ளிவாசலை வந்து பெருசா கட்டும் போது இப்போ கூட இந்த கதவுடைய நேம்களையும் இந்த நம்பரையும் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ நீங்க மஸ்ஜித் நபிக்கு வர்றீங்க அப்படின்னா அல்லாஹ்வுடைய தூதர் காலகட்டத்தில் இருந்த இந்த 3 கதவுகளை வந்து இங்க நம்மளால இப்ப பார்க்க முடியும். மக்களை ஃபைனலா நம்மளும் வந்து இந்த Rawtha ஷரீப் சொல்லக்கூடிய இந்த இடத்துக்கு உள்ள வந்துட்டோம். ஸோ இந்த இடத்துக்கு உள்ள வரும்போது பாத்தீங்கன்னா அவங்க வந்து நம்மளை welcome பண்ற மாதிரி வந்து ஜம்ஜம் வாட்டர் என்ன செய்றாங்கன்னா கொடுக்குறாங்க. ஸோ நம்மளும் வாங்கிட்டு உள்ள நகர ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா வரலாற்று நினைவு சின்னங்கள் சொல்லக்கூடிய வரலாற்று நினைவு கூறக்கூடிய ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து நீங்க கமெண்ட்ல வந்து பதிவு பண்ணுங்க. மக்களை இப்ப நீங்க பார்த்திருக்கக்கூடிய இந்த பீம்களா இருந்தாலும் சரி, அல்லது மேல பாத்தீங்க அப்படின்னா சில வாக்கியங்கள் எழுதப்பட்டிருக்கும். அல்லாஹ் எழுதியிருக்கும், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய பேர்ல, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர், இப்படி வந்து சில தூண்கள்ல வந்து சில பேர்கள் எழுதியிருக்கும். இந்த ஒவ்வொரு விஷயத்துக்குமே வந்து இஸ்லாம் ரீதியான சில வகையான வரலாறுகள் வந்து இதுல இருக்குதுன்னு சொல்லப்படுது. நம்மளும் உள்ளக்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு இடத்தை வந்து பிடிச்சு அங்க வந்து உட்கார ஆரம்பிச்சோம். ஸோ நாம போன டயத்துல வந்து மகரிப் சலா இருந்தனால வந்து மகரிப் தொழுதுட்டு ஸோ அங்கிருந்து பொறுமையாக தான் நம்ம வந்து வெளியே கிளம்புற மாதிரி உண்டான ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. ஸோ நம்மளும் அங்கே உட்காந்து வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். மக்களே அந்த காலகட்டத்தில் பாத்தீங்க அப்படின்னா ஸோ இந்த இருக்கக்கூடிய இந்த இடம் தான் வந்து இது நபவியா வந்து இருந்திருக்குது. மக்களே இந்த இடத்துக்கு உள்ளதான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீடா இருந்தாலும் சரி, இன்னும் ஐசா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வீடு, இன்னும் ஏகப்பட்ட வரலாறு நினைவு கூறக்கூடிய ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. திண்ணை தோழர்கள் கூட இந்த இடத்துல வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா உட்கார்ந்துருக்காக கூட சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம உள்ள இருக்கக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அங்கிருந்து அத்தரை எடுத்துட்டு வந்து எல்லா மக்களுமே என்ன செய்றாங்க அப்படின்னா அவங்க வந்து பெர்ஃப்யூமை வந்து தடவி விடுறாங்க. ஸோ ஒரு விருந்தாளி வந்து ஒரு விருந்துக்கு வரும்போது எந்த அளவுக்கு உபசரிப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து இந்த மஸ்ஜித் நபவியில வந்து ஜென்ரலாகவே நம்மளால் பார்க்க முடியும். அது இந்த Rawtha ஷரீஃப்ல வந்து ரொம்பவே மன அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம் கூட இதை சொல்லலாம். நாம போன டைம் வந்து மகரிப் சலானால வந்து மகரிப்புக்கு வந்து பாங்க சொல்லிட்டாங்க.
நம்மளும் அங்கேருந்து மக்ரிப் தொழுகை முடிச்சுட்டு ஸோ அங்கே சில விஷயங்களை வந்து நம்ம விசிட் பண்ணிட்டு இருந்தோம். மக்ரிப் தொழுகை முடிச்ச அடுத்த செகண்டே வந்து இங்கே உள்ள வாலண்டியர் வந்து நம்மளை கிளம்பி போக சொல்லிட்டாங்க. ஏன்னா அடுத்தடுத்து மக்கள் கூட்டம் வந்து வரக்கூடிய காரணத்தினால வந்து நம்மளை வந்து அங்கே கொஞ்ச நேரம் கூட உட்கார விடலை. அதாவது நீங்கள் இங்கே விசிட் பண்ண வர்றீங்க அப்படின்னா ஸோ இந்த டயத்தை சூஸ் பண்ணி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாகவே வந்து இங்கே உட்காந்து நீங்கள் வந்து தாராளமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். மக்களை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, இந்த மெம்பருக்கும் எனது வீட்டுக்கும் இடைப்பட்ட இடம் வந்து இந்த நம்ம இருக்கக்கூடிய இந்த இடம் வந்து நான் சொர்க்கத்துடைய பூங்கா அப்படின்னு சொல்றாங்க. நாளைக்கு மறுமையில வந்து இந்த இடம் வந்து உயர்த்தப்படும் அப்படின்னு கூட சொல்லப்படுது. மக்களை நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மெம்பர் பார்த்தீங்க அப்படின்னா அல்லாஹ்வுடைய தூதர் பயன்படுத்திய இந்த மெம்பர் வந்து இன்னும் கூட இங்க இருக்குது. ஸோ நம்மளால வந்து இந்த மெம்பரை வந்து பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம அல்லாஹ்வுடைய தூதரை வந்து தொழுக வைத்த இடம் கூட வந்து என்ன செய்யணும் நம்மளால இங்க பார்க்க முடியும். நாமளும் அல்லாஹ்வுடைய தூதர் பயன்படுத்திய அந்த மெம்பரையும் அவங்க தொழுக வைத்த இடத்தையும் விசிட் பண்ணிட்டு நம்ம அல்லாஹ்வுடைய தூதரை வீட்டுக்கு வந்து போய்கிட்டு இருக்கோம். அல்லாஹ்வுடைய தூதரை அடக்கம் பண்ண இடத்தை தான் நம்ம வந்து விசிட் பண்ண போய்கிட்டு இருக்கோம். ஸோ அங்கே போயிட்டு உங்களுக்கு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறதை உங்களுக்கு காட்டுறேன். மக்களே, ஜென்ரலாகவே மஸ்ஜித் நபியில வந்து நாளுக்கு நாள் மக்களுடைய கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாகவே நம்மளால வந்து இங்கே பார்க்க முடியுது. அதாவது மஸ்ஜித் நபியை பொறுத்தளவுக்கு வந்து அல்லாஹ்வுடைய தூதரை வீடுடைய வாசல் எந்த கேட்ல இருக்கு அப்படின்னா மஸ்ஜித் நபியுடைய கேட் நம்பர் 1 வழியாக தான் வந்து நம்மளால வந்து போய் பார்க்க முடியும். ஸோ இப்போ நம்ம வந்து கேட் நம்பர் 1 வழியாக தான் நம்ம வந்து உள்ள போய்கிட்டு இருக்கோம். மக்களே, நம்மளால வந்து இங்க நகர கூட முடியல, அந்த அளவுக்கு செம்ம க்ரோடு இங்க. ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான நாட்டு மக்களை வந்து இங்க நம்மளால பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம இங்க விசிட் பண்ண வரக்கூடிய மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா இங்க உட்கார்ந்து மௌலூத் ஓதுறது, இங்க உட்கார்ந்து பிரார்த்தனை செய்யறது. அல்லாஹ்வுடைய தூதரை அடக்கம் பண்ண இடத்துக்கு நம்ம கிராஸ் பண்ணி போகும்போது நம்ம சலாம் சொல்றது மட்டும்தான் நம்முடைய செயல். ஸோ அதை தாண்டி இங்க உட்காந்துட்டு அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட நம்ம பிரார்த்தனை செய்யறது நமக்கு உண்டான தேவைகளை, இது மார்க்கத்துக்கும் இந்த விஷயத்துக்கும் வந்து எந்த ஒரு சம்பந்தமே கிடையாது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து இங்க நீங்க வந்து விசிட் பண்ணும்போது பண்ணாதீங்க. மக்களை, நீங்க வந்து இங்க மஸ்ஜித் நபிக்கு முதல் முதல்ல வர்றீங்க அப்படின்னா அல்லது முதல் தடவை வந்து Rawtha ஷரீஃபை நீங்க வந்து விசிட் பண்றீங்க அப்படின்னா ஸோ நீங்க நொசுக்குன்னு சொல்லக்கூடிய இந்த அப்ளிகேஷன்ல நீங்க பெர்மிட் போட்டா மட்டும்தான் உங்களை Rawtha ஷரீஃப் சொல்லக்கூடிய அந்த இடத்துல நீங்க ரெண்டரைக்கா தொழுவதற்காக என்ன செய்வாங்க, உங்களை அனுமதிப்பாங்க. ஸோ அல்லாஹ்வுடைய தூதரை அடக்கம் பண்ண இடத்துக்கு விசிட் பண்றதுக்கு எந்த ஒரு பெர்மிட்டும் தேவையில்லை. ஸோ நீங்க வந்து 24 ஹவர்ஸ் எப்போ எங்க ஓப்பன் பண்ணிக்காங்களோ அப்ப எல்லாம் நீங்க வந்து என்ன செஞ்சுக்கலாம்னா விசிட் பண்ணிக்கலாம். மக்களே, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் 3 டோர் கொண்ட அறை வந்து இங்க நம்மளால பார்க்க முடியுது. அதாவது முதல்ல இருக்கக்கூடிய இந்த டோர்லையும் கடைசியா இருக்கக்கூடிய டோர்லையும் வந்து எதுவுமே இல்லை. நடுவில் இருக்கக்கூடிய இந்த இடத்தை தான் வந்து அல்லாஹ்வுடைய தூதர் அபூபக்கர் உமர் அலி அவங்க அடக்கம் செஞ்சிருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய ரைட் சைட்லயும் லெஃப்ட் சைட்லயும் இருக்கக்கூடிய இடத்துல வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஸோ அது வந்து எம்டியா தான் இருக்குது. நாங்களும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு வந்து சலாம் சொல்லிட்டு அங்க விசிட் பண்ணிட்டு கிளம்பிட்டோம் வெளியே. ஸோ நீங்க நொசுக்குல வந்து Rawtha ஷரீஃப்னு சொல்லிட்டு பெர்மிட் போடுறீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு தடவை தான் வந்து நம்மளால வந்து விசிட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வந்து இங்க உள்ள சவுதி அரசாங்கம் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் நீங்க வந்து கவனத்துல வச்சுட்டு நீங்க கரெக்டான டைமிங்ல கரெக்டான ஷெடியூல்ல வந்து நீங்க பர்மிட் போட்டு விசிட் பண்ணுங்க.
நாங்களும் அங்கிருந்து விசிட் பண்ணிட்டு வெளியே கிளம்பிட்டோம். ஸோ மக்களை, நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. Madina ஹிஸ்டாரிக்கல் ரிலேட்டட் வீடியோ வந்து நம்ம சேனல்ல பதிவு பண்ணப்படும். சலாம் மக்களே.